ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சிம்பிள் அண்ட் டேஸ்டான கேரட் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கடையில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, சீரகம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தட்டி வச்சுருக்கிற ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்குங்க. வெங்காயம் ஓரளவு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா இது கூட காரத்துக்கு காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். கேரட் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கல்லுப்பு, கூடவே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இந்த கேரட் பொரியலுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சிறுபருப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சிறுபருப்பு சேர்த்து செய்கிறதுனால நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போது கேரட் வேகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சு குக் பண்ணுங்கள். கேரட்டோட சேர்ந்து இந்த சிறுபருப்பும் வெந்துடும். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சூப்பராக வந்து வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபைனலாக வந்து தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான கேரட் பொரியல் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.